அனைவருக்கும் வணக்கம். சில நாட்களுக்கு முன்னதாகத்தான் சீமானின் சின்னம் என்ன, நாம் தமிழ் கட்சியினுடைய சின்னம் என்னன்னு சொல்லி சமூக வலைதளங்களை படுஜோராக வைரலாச்சு. இன்னைக்கு திசையெங்கும் நாம் தமிழர் சொல்லி சமூக வலைதளங்கள்ல உச்சம் தொட்டு படுஜோராக இந்திய அளவுல TRENDING ஆயிருக்கு. இப்படியான ஒரு சூழல் தான் இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கான சின்னமாக மைக் சின்னத்தை ஒதுக்கீடு செய்து அறிவித்திருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. எதன் அடிப்படையில மைக் சின்னம் அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. சில நாட்களுக்கு முன்னதாக அண்ணன் சீமான் அவர்கள் தேர்தல் ஆணையரான சத்யபிரத சாகு அவர்களை சந்திச்சார். அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையம் அண்ணன் சீமான் அவர்களும் சில குறிப்பிட்ட சின்னங்களை கொடுத்து இந்த சின்னங்களில் உங்களுக்கு பிடித்ததை நீங்கள் தேர்வு செய்து கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டது. அதன் அடிப்படையில் அண்ணன் சீமான் அவர்கள் மூன்று சின்னங்களை தேர்வு செய்து தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்திருக்கின்றார் அண்ணன் அவர்கள். அண்ணன் தேர்வு செய்து கொடுத்த அந்த மூன்று சின்னங்களுடைய அடிப்படையில் தான் தேர்தல் ஆணையம் மைக் சின்னத்தை தேர்வு செய்து இன்று அறிவித்திருப்பதாக நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் குறிப்பிடுகிறார்கள். ஆனாலும் நாம் தமிழர் கட்சி சார்பாக நாம் தமிழர் கட்சி அதிகாரப்பூர்வமாக இந்த சின்னம் குறித்து எந்த விதமான தகவலையோ எந்த விதமான செய்தியையோ இந்த நொடி வரை வெளியிடவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. ஒருவேளை நாளை நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் போட்டியிடுகின்ற நாற்பது வேட்பாளர்களை ஒரே மேடையில் வைத்து அறிமுகப்படுத்துகின்ற போது நாம் தமிழர் கட்சிக்கான தேர்தல் சின்னத்தையும் அண்ணன் சீமான் அவர்கள் அறிமுகப்படுத்தலாம் ஒருவேளை என்றும் சொல்லப்படுகின்றது. இது சின்னம் குறித்த பதிவாக இருக்கிறதுனால நாம இன்னொன்னையும் நினைவில் கொள்ள வேண்டியிருக்குது. அதாவது நாம் தமிழர் கட்சிக்கான சின்னமாக கரும்பு விவசாய சின்னம் இருந்து வந்தது. அந்த கரும்பு விவசாய சின்னம் சதியாலும் சூழ்ச்சியாலும் துரோகத்தாலும் அதிகார ஆதிக்க வர்க்கத்தாலும் ஆரிய திராவிட கும்பலாலும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வலுக்கட்டாயமாக பிடுங்கப்பட்டது. ஆனாலும் அதற்கு எதிரான சட்ட போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கான வழக்கு இன்னமும் உச்ச நீதிமன்றத்தில் இந்த நொடி வரை நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதுதான், எங்களுக்கு சின்னம் ஒரு முக்கியம் அல்ல, சின்னம் எங்களுக்கு ஒரு பொருட்டே அல்ல, நாங்கள் எந்த சின்னத்தில் நிற்பதற்கு தயார் என்று சொன்னது நாம் மறந்துவிடலாகாது.